அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எளிமையான முறையில் எப்படி நம்ம வீடுகளில் பரணி தீபம் ஏற்றலாம்னு பார்க்கலாம். பொதுவாக திருக்கார்த்திகை தீபம் 3 நாட்கள் கொண்டாடப்படுகிறது. முதல் நாள் பரணி தீபம், இரண்டாம் நாள் திருக்கார்த்திகை தீபம், மூன்றாம் நாள் பாஞ்சராத்திர தீபம். பரணி தீபத்தன்று நாம் எப்படி நம்ம வீடுகளில் விளக்கு ஏற்றலாம்னு பார்க்கலாம். பொதுவாக இந்த பரணி நட்சத்திரங்கிறது நம் முன்னோர்களை குறிக்கக்கூடிய நட்சத்திரம். அதனால் இந்த பரணி தீபத்தன்று நாம் முன்னோர்களை நினைத்து வழிபட்டால் நமக்கு நம் முன்னோர்களின் ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கும். நாம் தெரியாமல் செய்த பாவங்களிலிருந்து விடுபட இந்த பரணி தீபத்தை நீங்கள் ஏற்றலாம். இந்த பரணி தீபம் ஏற்றுவதால் உங்களுக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கும் கடவுளின் ஆசி முழுமையாக கிடைக்கும். அடுத்ததாக பரணி தீபத்திற்கு எத்தனை விளக்குகள் ஏற்றணும்னு பார்க்கலாம். பொதுவாக பரணி தீபத்திற்கு நாம் 5 விளக்குகள் ஏற்றணும். இந்த 5 விளக்குகளுமே ஐம்பூதங்களை குறிப்பதாக அர்த்தம். நீங்கள் ஒரு தட்டில் மஞ்சள் குங்குமம் இட்டுக்கோங்க. அடுத்து அந்த தட்டில் நீங்கள் 5 அகல் விளக்குகள் வச்சு விளக்கு ஏற்றணும். நீங்கள் அகல் விளக்கு யூஸ் பண்ணிக்கலாம், பித்தளை இல்லை எந்த விதமான விளக்குகள் வேணாலுமே யூஸ் பண்ணிக்கலாம். அந்த விளக்குகளை நன்றாக கழுவி விளக்குக்கு மஞ்சள் குங்குமமெல்லாம் இட்டுட்டு இந்த 5 விளக்குக்கு மட்டுமாவது நீங்கள் நெய் ஊற்றி தான் தீபம் ஏற்றணும். உங்கள் வீட்டில் இருக்கிற மித்த விளக்குகளுக்கு நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்றிக்கலாம். ஆனால் இந்த பரணி தீபத்தன்று ஏற்றக்கூடிய இந்த 5 விளக்குக்கு மட்டும் நெய் ஊற்றி விளக்கு ஏற்றுங்கள். நீங்கள் பஞ்சு திரி யூஸ் பண்ணுறதா ரொம்ப பெஸ்ட்டு. நூல் திரி யூஸ் பண்ணுறதா அவாய்ட் பண்ணிக்கோங்க. முதல்ல உங்களுடைய நிலைவாசலில் நீங்கள் விளக்கு ஏற்றணும். அடுத்ததாக தான் உங்களுடைய பூஜை அறையில் நீங்கள் விளக்கு ஏற்றணும். சிலர் இந்த பரணி தீபத்தன்று ஏற்றக்கூடிய இந்த 5 விளக்கை வாசலில் கூட ஏற்றுவாங்க. ஆனால் நீங்கள் பூஜை அறையில் ஏற்றுறதா ரொம்ப சிறப்பானதும் கூட. நீங்கள் இந்த பரணி தீப விளக்கு மட்டுமல்ல, எந்த விளக்கு ஏற்றுவதாக இருந்தாலும் முதல்ல உங்கள் நிலைவாசலை விளக்கு ஏற்றிட்டு அடுத்ததாக தான் உங்களுடைய பூஜை அறையில் நீங்கள் விளக்கு ஏற்றணும். இந்த தீப திருநாளை நீங்கள் சிவபெருமானையும் வழிபடலாம், முருகப்பெருமானையும் நீங்கள் வழிபடலாம். நீங்கள் சிவபெருமானை வழிபடுறீங்க அப்படின்னா உங்ககிட்ட சிவன் ஃபோட்டோ இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சிவன் ஃபோட்டோக்கு வில்வ மாலை சாத்தி நீங்கள் வழிபடலாம். இல்லை உங்ககிட்ட சிவலிங்கம் இருந்துச்சு அப்படின்னா அந்த சிவலிங்கத்துக்கு நீங்கள் அபிஷேகம் செய்து வழிபடலாம். அடுத்து ஓம் சிவாய நம இந்த மந்திரத்தை நீங்கள் 108 முறை கூறி உங்களுடைய பிரார்த்தனையை நீங்கள் நிறைவு செய்யலாம். நீங்கள் முருகருக்காக வழிபடுறீங்க அப்படின்னா உங்ககிட்ட முருகருடைய வேல் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தீப திருநாள் என்று நீங்கள் அபிஷேகம் செய்து வழிபடலாம். முருகனுக்கு உகந்த பூக்களை படைத்தும் நீங்கள் வழிபடலாம். அடுத்து முருகருக்கான பாடல்களையும் நீங்கள் படிக்கலாம். கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், வேல்மாறல் இந்த மாதிரியான பாடல்களையும் நீங்கள் படிக்கலாம். நீங்கள் சிவபெருமானுக்கு சிவபுராணம் இந்த பாடல்களை படித்தும் உங்களுடைய வழிபாட்டை நீங்கள் முடிக்கலாம். நீங்கள் உங்களுடைய பூஜையின் போது கட்டாயம் கடவுளுக்கு நெய்வேத்தியம் படைக்கணும். நான் இன்னைக்கு நெய்வேத்தியமாக பாலில் நாட்டு சர்க்கரையும் ஏலக்காயும் போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் சர்க்கரை பொங்கலோ பாயாசமோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்வீட் செஞ்சு நீங்கள் கடவுளுக்கு நெய்வேத்தியமாக படைத்து வழிபடணும். நான் நிலைவாசலை விளக்கு ஏற்றிட்டு என்னோட பூஜை அறையிலும் விளக்கு ஏற்றியாச்சு.
அடுத்து தீப ஆராதனை எல்லாம் காமிச்சு நான் என்னுடைய பூஜையை நிறைவு பண்ணிட்டேன். சிலர் இந்த தீப திருநாளன்று விரதம் இருப்பாங்க. அப்படி நீங்கள் விரதம் இருக்கீங்க அப்படின்னா, அதாவது நீங்கள் உபவாசம் இருக்கீங்க அப்படின்னா, பரணி தீபம் ஏற்றுனதுக்கு அப்புறம் நைட்லேருந்தே வந்து நீங்கள் உபவாசமாக இருக்கணும். நீங்கள் பால் பழங்கள் மட்டும் சாப்பிட்டு நீங்கள் விரதம் இருக்கலாம். இல்லைன்னா நீங்கள் தண்ணி மட்டும் உங்களால் குடிச்சிட்டு விரதம் இருக்க முடியும்னாலும் நீங்கள் விரதம் இருக்கலாம். அடுத்ததாக தீப திருநாள் அன்று அண்ணாமலையார் கோவிலில் தீபம் ஏற்றுறதுக்கு அப்புறமா நாம் நம்மளுடைய வீட்டில் விளக்கு ஏற்றிட்டு நீங்கள் பூஜை செஞ்சு வழிபாடு பண்ணிட்டு நீங்கள் உங்களுடைய விரதத்தை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். இந்த திருக்கார்த்திகை தீப திருநாளில் நீங்கள் யாராவதுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் செஞ்சீங்க அப்படின்னா அது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அடுத்து பெண்கள் உங்களுடைய பீரியட் டைமில் இருக்கீங்கன்னா நீங்கள் பரணி தீபமோ அல்லது திருக்கார்த்திகை தீபமோ ஏற்றக்கூடாது. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க வந்து தீபம் ஏற்றிக்கலாம். நீங்கள் பரணி தீபத்தன்று குறைந்தபட்சம் வந்து 5 விளக்குகள் வந்து ஏற்றணும். அதிகபட்சம் நீங்கள் எத்தனை விளக்கு வேணாலுமே நீங்கள் வந்து ஏற்றிக்கலாம். நீங்கள் பரணி தீபம் ஏற்றுறதுக்கு முன்னாடியே உங்கள் வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு உங்கள் பூஜை அறையும் க்ளீன் பண்ணி சாமி ஃபோட்டோவுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் இட்டு வச்சுக்கோங்க. அடுத்து நீங்கள் பழைய விளக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு 5 அல்லது 10 புது விளக்காவது வாங்கி யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. உங்கள் விளக்குகளை எல்லாம் சுத்தமாக கழுவிட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் இட்டுட்டு தான் நீங்கள் வழிபடணும். நீங்கள் வெறும் தரையில் வந்து விளக்குகளை வந்து வைக்கக்கூடாது. செம்பருத்தி இலையோ அரச இலையோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு இலைகளை பயன்படுத்தி தான் நீங்கள் வந்து விளக்கு வந்து ஏற்றணும். நான் இன்றைக்கி செம்பருத்தி இலைகளை பயன்படுத்தி தான் வந்து விளக்கு ஏற்றிருக்கேன். உங்களுடைய விளக்கு வந்து உடஞ்சிருந்தாவோ இல்லை அதில் ஏதாவது ஒரு கீறல் இருந்தாவோ அந்த விளக்கை வந்து யூஸ் பண்ணுறதை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த விளக்கு ஏற்றும் போது நீங்கள் கட்டாயமாக தலைக்கு குளிச்சுட்டு தான் நீங்கள் வந்து விளக்கு ஏற்றணும். உங்கள் பிரார்த்தனைகளை மனமுருகி வேண்டி இந்த பரணி தீபத்தை ஏற்றுங்கள். நிச்சயம் முன்னோர்களின் ஆசி உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.